பிப்ரவரி மாதத்தில் அடுத்த நிதியாண்டிற்கான இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கும் நிலையில் வங்கிக் கடன் வட்டியை குறைக்க வேண்டும் என்று கோவை சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எதிர்பார்க்கின்றன.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தனது ஆட்சி காலத்தின் இறுதியில் உள்ளது. ஏப்ரல் மே மாதங்களில் மக்களவைத் தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அடுத்த நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட் அடுத்த மாதம் தாக்கல் செய்யப்படுகிறது. தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட் என்பதால் மக்களை கவரும் சலுகைகள் இருக்கும் என அனைத்து தரப்பு மக்களும் எதிர்பார்க்கின்றனர். கோவையில் மட்டும் முப்பதாயிரத்திற்கு மேற்பட்ட சிறு குறு தொழிற்கூடங்கள் செயல்படுகின்றன. இத்தொழிற்கூடங்களில் மோட்டார் பம்ப், கிரைண்டர், வாகன உதிரி பாகங்கள், இயந்திர பாகங்கள் உள்ளிட்டவை தயாரிக்கப்படுகின்றன. சுமார் ஐந்து லட்சம் பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பை பெறுகின்றனர். இந்த நிலையில் ஐந்து கோடி வரை வர்த்தகத்திற்கான ஜிஎஸ்டியை ஐந்து சதவிகிதமாக குறைக்க வேண்டும் என சிறு குறு தொழில் முனைவோர் எதிர்பார்க்கின்றனர்.
பெருந்தொழில் நிறுவனங்களோடு போட்டி போட முடியாமல் குறுந்தொழில்கள் கடுமையான நெருக்கடிகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உற்பத்தி துறை சார்ந்திருக்கின்ற தொழில் முனைவோர்கள் மார்க்கெட்டில் பெருந்தொழிலோடு போட்டி போடாமல் நெருக்கடியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி அமலாக்கம் என்பது குறுந்தொழிலுக்கு ஐந்து சதவீதமாக கொண்டு வர வேண்டும் என்று இந்த பட்ஜெட்டில் எதிர்பார்க்கிறோம். கடனில் சிக்கி தவிக்கின்ற சிக்கிற்கு சிக்குள்ள இருக்க சிக்காக இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை கண்டு கண்டறிந்து உண்மையாலும் சிக்கா இருக்கிற காரணத்தை அறிந்து அவர்கள் மறுசீரமைப்பு செய்வதற்கான வாய்ப்புகளை வந்து மத்திய அரசாங்கம் உருவாக்கின்ற திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் இந்த பட்ஜெட்டில் இருக்கின்றது.
இது தவிர மத்திய அரசு வழங்கி வந்த மானியங்களை திரும்ப வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
நாங்கள் குறுந்தொழில்களுக்கு வந்துட்டு நிறைய மானியங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு கேபிட்டல் சப்சிடின்னு ஒரு பதினஞ்சு சதவீதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. மாநில அரசுகள்லாம் கொடுக்கறனால அதை கொடுக்குற நிறுத்திட்டாங்க மத்திய அரசு. மத்திய அரசு அது முப்பத்தஞ்சு சதவீதமாக கொடுத்தாங்கன்னா நிறைய முதலீடுகள்லாம் வர்ற வாய்ப்புகள் இருக்குது. அந்த மானியங்கள்லாம் திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுட்ருக்குறோம். வெளிநாடுகள் போய் வெளி மா வெளிநாடுகளில் போய் எக்ஸிபிஷன்லாம் கலந்துக்கிட்டு அதுக்கெல்லாம் மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் நிறைய கம்மி பண்ணிட்டாங்க. அதுக்கெல்லாம் வந்து நிறைய சிஸ்டம் கொண்டு வந்து கொண்டுட்டாங்க.
வங்கிகளில் சிறு குறு தொழில் முனைவோர் பெற்ற கடன்களை திரும்ப செலுத்தாத நிலையில் சர்பாசி சட்டத்தின்படி மூன்று மாதத்தில் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அதை மாற்றி முன் இருந்தது போன்று ஆறு மாதம் அவகாசம் அளிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. இவை தவிர கோவை மாவட்டத்தில் இன்ஜினியரிங் தொடர்பான ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை தொடங்க வேண்டும் என்பதும் சிறு குறு தொழில் முனைவோரின் முக்கிய எதிர்பார்ப்புகளில் ஒன்றாக உள்ளது. News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக கோவையில் இருந்து ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணாவுடன் செய்தியாளர் குருசாமி.